வணக்கம். அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். நம்பிக்கையின் எதிர்பார்ப்பு கொண்டவர்களாக தேவையில் இருக்கும் மக்களுக்கு உதவுவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றும் இலக்கை நோக்கி பார்த்து பயணிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள். அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழனன்று காலை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் எருசலேம் திருக்கல்லறை சபை சகோதர சகோதரிகளை சந்தித்த போது இவ்வாறு கூறிய திருத்தந்தை அவர்கள், திருக்கல்லறையை பராமரிக்கவும் திருப்பயணிகளை பராமரிக்கவும் எருசலேம் ஆலயத்தை காக்கவும் நிறுவப்பட்ட அவர்களது சபையை சார்ந்தோருக்கு தனது வாழ்த்துக்களை கூறினார். கடவுளுடைய கல்லறையில் எதிர்நோக்கி நம்பிக்கையை நிறுத்துவது என்பது எந்த மனித சக்தியாலும் வெல்ல முடியாத தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் கடவுள் மீதான தனது நம்பிக்கை புதுப்பிப்பது என்றும், ஆணவம் வன்முறையும் உண்மையை விட மேலோங்கி நிற்கும் உலகின் உண்மைக்கு சாட்சியாக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம் என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு. நன்றி.